ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா super saravana stores கடையிலேருந்து இன்றைக்கி நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நைட்டி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா டிசைனுமே நல்லா அழகழகாக கொடுத்துருந்தாங்க. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L, M, X L, double X L, S size எல்லாமே இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவாய்க்கு மேலே இருந்தது. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைட்டி கலெக்ஷன் தான் வச்சுருக்காங்க. இதில் ஃபீடிங் நைட்டி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நைட்டி உங்களுக்கு ரெடிமேட் நைட்டி மட்டும் இல்லாமல் மெட்டீரியல்லாம் தனியாக மூணு மீட்ரு கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது. இதில் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு காட்டன், பியூர் காட்டன் மெட்டீரியலும் கொடுத்துருக்காங்க. ரேயான் மெட்டீரியலும் இருக்குது, ஸ்பன் கிளாத்தும் இருக்குது. பிராண்டட் வந்து எல்லா பிராண்டடுமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரெட் கலர் நைட்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். முன்னாடி வந்து நெக் டிசைனில் ப்ரில் மாடலில் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபது ரூபா. பியூர் காட்டன் இது வந்து. அதில் இந்த பர்பிள் பிங்க்கு கலந்து இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டியோட ரேட்டு ஐநூற்றி இருபது. இதில் ஸ்பன் கிளாத் நைட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நானூறுரூவாய்க்கு மேலே இருந்தது. இந்த ரெட் கலர் நைட்டியோட ரேட் வந்து முந்நூற்றி பத்து. இதில் உங்களுக்கு ஸ்டிச்சிங்கும் கொடுத்து ஓவர்லாக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த மஸ்டர்ட் கலர் நைட்டியோட ரேட்டு நானூற்றி முப்பத்தஞ்சு. இந்த சைடில் உள்ள நைட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல் சைஸ் இருக்குது, எம் சைஸ் இருக்குது. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து உங்களுக்கு ரேட்டு இருக்குது. இதில் கலருன்னு பார்த்துட்டிங்கன்னா லைட் கலரும் கொடுத்துருந்தாங்க, டார்க் கலரும் கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு லைட் பிங்க்கில் கிரே கலரில் ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. நானூற்றி இருபத்தி ஆறு எம் சைஸ். இது வந்து பிராண்டட் நைட்டி. இந்த ரெட் கலர் நைட்டியோட ரேட்டு நானூற்றி எழுபத்தஞ்சு. இந்த கிரே கலர் நைட்டியோட ரேட்டு நானூற்றி எழுபத்தஞ்சு தான். இந்த பிங்க் கலர் நைட்டில் நல்லா அழகாக மல்டி கலர் டிசைன் போட்டு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருந்தது. இந்த லைட் எல்லோவில் கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டியோட ரேட்டு நானூற்றி இருபத்தஞ்சி. இந்த மெரூன் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பன் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க, நானூற்றி இருபது. இந்த கையிலெல்லாம் எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இப்போ தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நைட்டி கலெக்ஷன்லாம் புது கலெக்ஷன் நிறைய வந்திருந்தது.
இந்த கிரே கலர் நைட்டி வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் நெக் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி அஞ்சு. இந்த கிளாத் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது. இந்த மெரூன் கலர் நைட்டி ஸ்பன் கிளாத்தில் கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் ப்ளைனாக இருக்குது பாருங்க, முன்னாடி நெக்கு மட்டும் தான் டிசைன் வந்திருக்கு. இது ஒரு ரேட்டு அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. இந்த மல்டி கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க இந்த நைட்டிக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா க்ரஷ் மெட்டீரியலில் முன்னாடி ஃப்ராக் மாடலாக நான் அந்த நைட்டி கொடுத்துருந்தாங்க. அழகாக இருந்தது. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு தான் அந்த நைட்டியோட ரேட்டு. இந்த ரெட் கலர் நைட்டியோட ரேட்டு ஐநூற்றி நாற்பத்தி மூணு. இந்த நைட்டி வந்து முன்னாடி டிசைன் வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் மாடலில் உங்களுக்கு ஃப்ராக் மாடலில் கொடுத்துருந்தாங்க. இந்த பர்பிள் கலர் நைட்டியோட ரேட்டு இரநூத்தி இருபத்தி ஒன்று. இந்த ரெட் கலர் நைட்டி வந்து காலர் வச்ச நைட்டி இரநூத்தி பத்தொம்போது. இந்த ரெட் கலர் நைட்டியோட ரேட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபீடிங் நைட்டி தான் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் முன்னாடி ப்ரில் மாடல் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. ஃபீடிங் நைட்டி நானூற்றி இருபத்தி நாலு. இதில் எல்லா சைஸுமே இருக்குது. அது பக்கத்துலேயே கொடுத்துருந்தாங்க. ரெடிமேட் நைட்டி உங்களுக்கு ஹேங்கர் கலெக்ஷனில் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே தான் இதுவும் இருக்குது. இந்த மெரூன் கலர் நைட்டியோட ரேட்டு இரநூத்தி எழுபத்தி ஒன்று.
இந்த நைட்டி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நெக்குக்கு ஒரு கலரு கிளாத் கொடுத்துருந்தாங்க. கீழே பாட்டத்துக்கு வேறு கலர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பீடிங் நைட்டி தான். இந்த க்ரீன் கலர் நைட்டியோட ரேட்டு நானூற்றி எழுபத்தி ஒன்று. இந்த ப்ளூ கலர் நைட்டியோட ரேட்டு நானூற்றி முப்பத்தி மூணு. இந்த செக்ஷனில் உள்ள நைட்டி எல்லாமே பீடிங் நைட்டி தான். எல்லா சைஸ்லையுமே இருக்குது.